Hi friends, நான் உங்களோட என்ன பகிர்ந்து கொள்ள போகிறேன்னா, இன்றைக்கு வந்து எங்களுக்கு வந்து கிறிஸ்மஸ் பார்ட்டி. வேலை இடத்தால் எங்களுக்கு கிறிஸ்மஸுக்கு பார்ட்டி வைக்கணும். பார்ட்டின்னா சாப்பாடு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் நாங்கள் அங்கே வேலை செய்கிற எல்லாரும் அங்கே வந்து சாப்பிட்றது. 7:30க்கு துவங்குது. 7:30லேருந்து நான் நினைக்கிறேன் 11 மணி வரைக்கும் நிற்கலாம் போல். நான் அவ்வளவு நேரம் நிற்க இயலாது. நான் ஓரளவு டைமுக்குள்ளே நான் பள்ளிக்கிட்டு வந்துடுவேன் அந்த டைமிங்கை பார்த்துட்டு. இப்போ நான் வந்து அங்கே தான் போகிறேன். அங்கே வந்து என்ன சாப்பிட போகிறேன்றதை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். எப்போ பாரு சோறு, கறி, மீன், ஏதோ ஒன்று சமைச்சு சமைச்சு என்ன சொல்கிறது, நாங்கள் ரெஸ்டாரண்ட் வந்து போக விருப்பம் இல்லையாண்டு இல்லை, போனாலும் அது சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட் இருக்காது எங்களுக்கு. என்ன சொல்கிறது, எப்போவும் முறைப்பாக சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கு பழகினதில் ரெஸ்டாரண்ட் சாப்பாட்டை நாடுறது குறைவு. இப்படி வருஷத்தில் ஒரே ஒருக்கா எப்படின்டா இப்படி கிறிஸ்மஸ் பார்ட்டியில் தான் போய் சாப்பிட்றேன்னா நான் உண்மையாக சொல்ல போனால், மற்றும்படி விரும்பி ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிடணுமென்ற எண்ணம் எனக்கு வந்ததில்லை. நான் என்ன செய்வேன்னா, உரைப்பாக சாப்பிட்றதால, நாங்கள் உரைப்பாயே சமைச்சு சாப்பிட்றதால ரெஸ்டாரண்ட் சாப்பாடாக கூடுதலாக நாடுறையில். வாங்க பார்ப்போம் ரெஸ்டாரண்ட்டில் எங்களுக்கு கிறிஸ்மஸ் பார்ட்டியில் என்னென்ன சாப்பாடு தர போயினோம்ன்றதை பார்ப்போம். மற்றும்படி எல்லாரையும் நான் பகிர்ந்து கொள்ள மாட்டேன் வீடியோவில். சாப்பிட போகிறேன்றதை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். கூட வந்து உங்களுக்கு நான் ஒன்று சொல்லணும். நான் வந்து மூக்கு மின்னி மாற்றிட்டேன். மூக்கு மின்னி வந்து கோல்டில் குண்டு மணி வச்ச மாதிரி மூக்கு மின்னி மாற்றிட்டேன். முதல் வந்து என்ன சொல்கிறது, 3 கல் வச்ச மாதிரி போட்டிருந்தேன் நான். இப்போ வந்து பாருங்கள் எப்படி இருக்குண்டு, குண்டு குண்டு மணியாக இருக்குன்னு. இந்த மூக்கு மணி எனக்கு ரொம்ப அழகாக இருக்குன்னு எல்லாரும் சொன்னவன். மாற்றியாச்சு மூக்கு மினியை. பார்ட்டிக்கு போகிறதுக்கு நம்மளோட சென்டில் ஒன்று கமகமண்டு அடிச்சுட்டு போவோம். பார்ப்போம் என்ன சென்டு, எந்த சென்ட் அடிச்சுட்டு போவோம். இதை அடிச்சுட்டு போமா, இதை அடிச்சுட்டு போமா, இது வேணாம். இது வந்து இந்த குச்சி செண்டுன்னு சொல்லுவேன் தானே, இந்த விலை கூட விலை கூட வேண்டாம். ஏன்னா எனக்கு சுத்தமாக பிடிக்கல இந்த குச்சி செண்டன். சும்மா விலை தான், ஆனால் வாசம் பண்ணுறதே என்ன சொல்கிறது, எனக்கு பிடிக்கல இந்த சென்ட் வந்து உண்மையாக. சும்மா விலை தான், ஆனால் வாசம் இல்லை. நம்பி வாங்கிடாதீங்க ஒரு தரம் குச்சி சென்ட்டுக்கு ஆசைப்பட்டேன்னா என்ன சொல்கிறது, பெருசாக எனக்கு பிடிக்கல. சில பேருக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியலை. சிலது இந்த சென்ட் நல்லா இருக்கும். இந்த சென்ட் நல்ல வாசம், வந்து ஒரு வித்தியாசமான வாசம் இந்த சென்ட். இது அடிப்போம். இந்த சென்ட் எனக்கு பிடிக்கும்.
கம கமன்னு இருக்கணும் நாம போனால். நான் வந்து இப்போ இறங்க போகிறேன். என் ஃப்ரெண்ட் வந்து காரில் என்ன கூட்டி கொண்டு போக போகிறா. ரொம்ப தூரம் இல்லை, பக்கத்தில் தான். ரொம்ப குளிருது, என்ன பயங்கரமாக வெளியில் குளிருது. அப்போ காரில் போகலாம்னு பிளான் பண்ணிவிட்டு என் ஃப்ரெண்ட் வந்து சரியாக 7:15க்கு வந்து நிற்பா எங்களோட வீட்டடிக்கு. இப்போ நான் வந்து இறங்க போகிறேன். வாங்க, என்னென்ன சாப்பிட போகிறேன்னு பார்ப்போம். வெளியில் பாருங்கள் எப்படி குளிராக இருக்குண்டு, பயங்கரமாக குளிராக இருக்குது. நாங்கள் எங்களோட வீட்டை வந்து கிறிஸ்மஸுக்காண்டி டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறோம். இப்படி முன் வாசலில் இப்படி லைட் எரியிற மாதிரி. அதை வந்து ரெண்டு மாடிக்கும் வெளிச்சம் போட்டிருக்கேன். Schön. Eier, ja. Eiersalat.
Käse.
Ja. Ihnen?
Käse. Käse drinnen, ja. Und Schinken.
Zitrone Soma. Ich mache Video.
Nein, doppelt Espresso.
Ja. Wow. Eins. Das ist viel Geld. Super. அதே மாதிரி எல்லாம் சாப்பிட்டு கீப்பிட்டு அதே மாதிரி எங்களுக்கு வந்து கிறிஸ்மஸ் போனஸ் வந்திருக்குது. கிறிஸ்மஸ் கெஷங்கன்னு சொல்கிறது, கிறிஸ்மஸ் கிஃப்ட்டுன்னு சொல்லலாம். பாப்போம் என்ன கிஃப்ட் வந்திருக்குன்னு, என்னதான் தந்துருக்கு. எப்படியும் ஒவ்வொரு வருஷமும் காசு தான் தர்றவை எங்களுக்கு. அவ்வளோ பேருக்கும் ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்கு காசு தருவினம். எவ்வளோ காசு தந்திருக்கினம்னு பார்ப்போம். 150 ரூபா. எல்லாருக்கும் 150 ரூபா படி தந்திருக்கினம், வேலை செஞ்ச எல்லாருக்கும். ரொம்ப ஹாப்பி. 150 ரூபா கிடைச்சிருக்குது.
பார்ட்டியெல்லாம் முடிஞ்சு வந்தாச்சு. ஒரு மாதிரி சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாயிட்டுது. நான் வந்து இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணுறேன். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து.